நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பஞ்சபூதங்கள் பத்தி அடிக்கடி பேசுறோம். அதுல முதல்ல வர்றது ஆகாயம், அடுத்தது வாயு, அக்னி, நீர், பூமி ஆகியவை ஒன்றன் பின் ஒன்றாக. பஞ்சபூதத்துக்கும் நமது உடம்புக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்க. மனித உடலின் எலும்பு, தசை ஆகியவை நிலத்தின் பூமியின் கூறாகவும், இரத்தம் நொதிகள்லாம் நீரின் கூறாகவும், உடம்பின் அகப்புற வெப்பம் நெருப்பின் கூறாகவும், உடலின் சுவாசம் காற்றின் கூறாகவும், உடலினுள் உள்ள வெற்றிடங்கள் ஆகாயத்தின் கூறாகவும் அமைந்துள்ளன. ஐம்பூதங்கள் சேர்க்கையினால் ஆனதுதான் இந்த பிரபஞ்சம் மற்றும் அனைத்து ஜீவராசிகளும். நிலம், தீ, நீர், வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் என்கிறது தொல்காப்பியம். நம் உடலில் உள்ள எலும்பு, சதை, இரத்த ஓட்டம், நரம்பு செயல்பாட்டுக்கு பஞ்சபூத தத்துவம் உள்ளே வேலை செய்தால்தான் அனைத்து உடல் மூலக்கூறுகளும் சீராக வேலை செய்யும். பஞ்சபூத அடிப்படை தத்துவங்களே மனித உடலில் மட்டுமல்லாது தாவரங்கள், விலங்குகள் மற்றும் அனைத்து பிரபஞ்ச சக்திக்கும் தேவைப்படும் மூலக்கூறு. பஞ்சபூதங்களின் விகிதாச்சாரம் குறையத் துவங்கினால் பஞ்சம் என்ற நோய் உலகை தாக்கும். ராமசாமி ஐயா, சித்தத்தை அறிந்தவர்கள்தான் சித்தர்கள். சித் என்றால் அறிவு. உடம்பிற்குள் ஒரு வகையான வேதியியல் தொழில்கள் நடைபெறுவதாக சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். மனித உடல் அவரவர் கையால் எண்சான் இருக்கும். எண்சான் உடல்னு ஒரு சொலவடையே இருக்கு. உயிர்கள் தன் அகலத்தில் நான்கு சான் அளவு பருமன் உள்ளது. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவற்றுக்கான மூலிகைகள் கூட இருக்குங்கிறாங்க. அவற்றை வளர்க்கும் போது அதற்கான நன்மைகளை அடைய முடியும்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு விளக்கம், ஆனா ஒண்ணு, அதிலும் நாலஞ்சு செடி கொடி வகைகளை வளர்க்க சொல்றாங்க. எப்படியாவது தாவரங்களின் எண்ணிக்கை அதிகமாகுது. அதனால நமக்கு ஒரு மகிழ்ச்சி. பயிர் பச்சை இந்த பூமியில் அதிகமாகுது இல்லையா? மழை குளிர்காலம், இந்த பருவத்துக்காக நாம ஒரு மூலிகையை வளர்க்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் முதலான மழைக்கால உடல்நல கோளாறுகளை சமாளிக்க தூதுவளை என்ற மூலிகை அருமருந்து. எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடியது. கபநாசினி என்ற சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. தூதுவளை இலைகள் மூளையின் செயல்பாட்டினை அதிகரிக்கும் திறன் கொண்டுள்ளதால் ஞானப்பச்சிலை என்றும் இதனை அழைக்கிறார்கள். கத்தரி செடியை சேர்ந்த கொடி வகை தூதுவளை. தூதுவளை இலையை நமது உணவில் கீரையாக பயன்படுத்தலாம், துவையல் செய்து சாப்பிடலாம். தூதுவளை மூலிகையின் அனைத்து பாகங்களும் இலை, தண்டு, பூ, காய், கனி, வற்றல் என எல்லாமே இருமல், சளி முதலிய நோய்களில் இருந்தும் கண், காது, எலும்பு நோய்களுக்கெல்லாம் மருந்தாவும் பயன்படுதுங்கிறாங்க. வீட்டில் ஒன்று ரெண்டு செடிகளை வைக்கலாமே இந்த நேரத்தில்.
தினமும் காலையில ஒரு கைப்பிடி தூதுவளை இலையுடன் மூணு அல்லது அஞ்சு மிளகு சேர்த்து மென்று சாப்பிட கப நோய்கள் குணமாகும். இலைகளை துவையல், குழம்பு செய்தும் சாப்பிடலாம். மார்புச்சளி, இருமலுக்கு நல்ல மருந்து. தூதுவளை இலை, கண்டங்கத்திரி இலை, ஆடாத்தோட இலை ஒவ்வொன்றும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதிலிருந்து முறைப்படி சாறு எடுத்து தேன் கலந்து சாப்பிட்டால் சளி, இருமல், இரைப்பு முதலான பிரச்சனைகள் தீரும்னு மூலிகை மருத்துவம் சொல்லுது. தூதுவளை இலை மற்றும் பழச்சாற்றுடன் வெந்நீர் கலந்து உட்கொள்ள ஜீரண சக்தி அதிகமாவதுடன் மலச்சிக்கலும் தீரும். தூதுவளை இலைகளுடன் மிளகு சேர்த்து சிதைத்து அதனை உட்கொண்டால் வயிற்றில் உண்டாகும் வாயு மற்றும் வலி குணமாகும். நமது உடம்பு இயற்கையால் ஆனது. அதற்கு உபாதைகள் வராமல் பார்த்துக்கணும். அப்படியே வந்தாலும் இயற்கையிலேயே மருத்துவமும் இருக்கு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.